Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான சுவையான டேஸ்டியான ஒரு வெண்டைக்காய் புளிக்கூட்டு ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயிர் சாதம், புளியோதரை, லெமன் ரைஸ், ரசம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பராக ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் புளிக்கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வந்து வெண்டைக்காயை வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த வெண்டைக்காய் கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காயை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் விழுவிழுப்பு தன்மை இருக்காது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட பழுத்த தக்காளி பழமாக ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துட்டு அதையும் இது கூட நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரணும், மசிய வதங்கி வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம வெண்டைக்காயை வெறும் வாணலில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வெண்டைக்காயை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. உப்பு எல்லா பக்கமும் படணும், அதனால் நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கரெக்டாக அடுப்பை வந்து நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெண்டைக்காய் வந்து வதங்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். கரண்டி வச்சு மாற்றி மாற்றி கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. அடிக்கடி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நான் வீடியோவில் காட்டுறப்ப பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கூட வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை எதுவுமே தெரியலை. இது போல் நல்லா வதங்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க.
மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கரண்டி வச்சு அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் நான் வந்து மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அந்த கரைசலை இது கூட சேர்த்துருக்கேன். புளி தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக சேர்த்துக்காங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம். கொஞ்சம் கெட்டியாக தண்ணி மட்டும் கொஞ்சமாக நல்லா கரைச்சி சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னாலே இந்த புளிக்கூட்டுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு உப்பு காரம் தேவைப்பட்டது அப்படின்னா கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு காரம் கம்மியாக இருக்குது அப்படின்றனால நான் மறுபடியும் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா புளிக்கூட்டு வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக தயாராகி வந்துடும். புளிப்பு காரம் மறுபடியும் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ மூணு நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப பாருங்கள், நம்மளோட புளிக்கூட்டு வந்து சூப்பராக தயாராகிருச்சு. ரொம்பவும் ட்ரை ஆக வேணாம். ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா டைம் ஆக டைம் ஆக உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் புளிக்கூட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் புளிக்கூட்டு ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஒரு அட்டகாசமான ஒரு வெண்டைக்காய் புளிக்கூட்டு ரெசிபி சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.